நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தர், இருளர், பணியர், குறும்பர் மற்றும் காட்டுநாயக்கன் ஆகிய ஆறு பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் நீலகிரி மாவட்டத்திற்குள் வசித்த போதிலும் ஒவ்வொரு இனத்தாரும் தங்களுக்கென்று தனித்துவமான வாழ்வியல் முறைகளையும் கலாச்சாரங்களையும் பின்பற்றுகின்றனர். தோடர்கள் தோடர்கள் சிறு சிறு கூட்டமாக மந்துகள் எனப்படும் கிராமங்களில் வசித்து வருகின்றனர். இவர்கள் எருமை வளர்ப்பை பாரம்பரிய தொழிலாக கொண்டுள்ளனர். இவற்றிலிருந்து கிடைக்கும் பால், நெய் மற்றும் வெண்ணெய் ஆகியவை அவர்களின் உணவில் அதிக பங்காற்றுகிறது. அதனை விற்பனை செய்து வரும் வருவாயை கொண்டு வருமானம் ஈட்டி வருகின்றனர். தற்போது விவசாயம் மற்றும் மர வேலைகளில் திறன் பெற்று விளங்குகின்றனர். இவர்கள் உடுத்தும் பாரம்பரிய ஆடைக்கு புத்துக்குழி என்று பெயர். விழா காலங்களிலும் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து சடங்குகளிலும் அவர்களின் பாரம்பரிய உடையை அணிவதை கட்டாயமாக பின்பற்றுகின்றனர். தோடர்கள் பாரம்பரிய உடையின் சிறப்பம்சம் பருத்தியிலான பருத்தியிலான வெண்ணிற ஆடையில் சிவப்பு, கருப்பு நிற பருத்தி நூலால் பூ வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். இந்த நுணுக்கமான வேலைப்பாடுகளை தோடர் பெண்கள் மேற்கொள்கின்றனர். இவர்கள் திருமணங்களில் வில் அம்பு கலாச்சார முறையை பின்பற்றுகின்றனர். இருளர்கள் நீலகிரி மாவட்டத்தில் இருளர் இன மக்கள் அடர்ந்த காடுகளில் வசிக்கின்றனர். இவர்கள் இருளிகா என்னும் மொழியை பின்பற்றுகிறார்கள். நீலகிரி, குன்னூர், ஆனைமலை, மருதமலை, சிறுவாணி ஆகிய பகுதிகளில் உள்ள காடுகளில் வசித்து வருகின்றனர். இசைக்கருவிகளை தயாரித்து இசையோடு இயைந்து பாடும் பாடல் மற்றும் விடுகதைகள் சிறப்புத்தன்மை வாய்ந்தவை. இவர்கள் காடுகளில் விளையக்கூடிய உணவுப் பொருட்களான காட்டுக்கீரைகள், கேழ்வரகு, களி ஆகியவைகளை முக்கிய உணவாக உட்கொள்கின்றனர். தமிழகம் முழுவதும் பரவலாக வாழும் இருளர்கள் வள்ளியம்மையையும் மற்றும் கன்னியம்மனையும் வழிபடுகின்றனர். இருளர் பெண்கள் மூலிகை வைத்திய முறைகளை பின்பற்றுகிறார்கள். தற்போது தேன் எடுத்தல், விவசாயம் போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். பணியர்கள் நீலகிரி மாவட்டத்தில் கடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் வரிசையாக வடிவமைக்கப்பட்ட குடிசைகளில் தனித்தே வாழ்கிறார்கள். இவர்களது தொழில் விவசாயம் ஆகும். பெரும்பாலும் தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்து வருகின்றனர். மீன் பிடிப்பதில் திறமை வாய்ந்தவர்களாக திகழ்ந்து வருகிறார்கள். அரிசி மற்றும் மலை காய்கறிகள், மீன் இறைச்சி அதிக அளவு உட்கொள்கிறார்கள். பணியர்கள் இயற்கை வழிபாட்டினை மேற்கொள்வதோடு விஷ்ணு கடவுளையும் வழிபடுகிறார்கள். குறும்பர்கள் நீலகிரி பகுதியில் வாழும் குறும்பர்கள் ஆளு குறும்பர்கள், பெட்ட குறும்பர், முள்ளு குறும்பர் என மூன்று உட்பிரிவுகளில் வாழ்கின்றனர். இவர்கள் மொழி, தொழில், கலாச்சாரம் என அனைத்திலும் மாறுபட்டு திகழ்கின்றனர். ஆளு குறும்பர்கள் தமிழ் மற்றும் கன்னடம் கலந்த மொழியை பின்பற்றுவர். இவர்கள் குன்னூர், கோத்தகிரி, குந்தா போன்ற பகுதிகளில் வசிக்கின்றனர். இவர்கள் இயற்கையான வண்ணங்கள் கொண்டு ஓவியம் தீட்டுகின்றனர். இந்த ஓவியங்கள் இயற்கையோடு இயைந்து இவர்களின் வாழ்வியல் முறைகளை பிரதிபலிக்கும் விதமாக அமையப்பெறும்.
அதிகம் விரும்பும் படைப்புகளில் ஒன்றாக இவளது இவர்களது ஓவியங்கள். காட்டு நாயக்கர்கள். காட்டு நாயக்கர்கள் என்பவர்கள் அடர்ந்த காட்டில் வாழும் நாயகன் மற்றும் முக்கிய மனிதர் என கருதப்படுகிறார்கள். நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் காடுகளுக்கிடையில் வாழ்ந்து வரும் இவர்களின் வாழ்விடம் பாடி என அழைக்கப்படுகின்றது. இவர்கள் சிறு வனப்பொருட்களை சேகரிப்பதையும் சிறிய அளவில் விவசாயம் செய்வதையும் குலத்தொழிலாக கொண்டுள்ளனர். ஆண்கள் யானைகளை பழக்குவதில் கைதேர்ந்தவர்கள். இவர்கள் கேழ்வரகு மற்றும் சாமையையும் கீரை வகைகளையும் காட்டில் கிடைக்கும் பழ வகைகளையும் முக்கிய உணவாக எடுத்துக்கொள்கின்றனர். இவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரையான சடங்கு முறைகள் மிக எளிய முறையில் பாரம்பரியமாக கருதப்படுகிறது. முதலி முன்னிலையில் பாரம்பரிய தலைவராக முதலி முன்னிலையில் அனைத்து சடங்குகளும் நடத்தப்படுகிறது. காட்டு நாயக்கர்கள் இயற்கை வழிபாட்டின் இன்றளவும் கடைபிடித்து வருகின்றனர். இவர்கள் விஷ்ணு என்ற கடவுளை வழிபட்டு வருகிறார். கோத்தர்கள். கோத்தகிரியை மையமாக கொண்டு கோவ்மாந்த் மொழியை பின்பற்றும் இவர்கள் கொல்லிமலை, சோலூர், கூடலூர், புதுக்கோத்தகிரி, திருச்சிகடி, கீழ்கோத்தகிரி மற்றும் குந்தா கோத்தகிரி ஆகிய இடங்களில் தற்போது வசித்து வருகின்றனர். இவர்களின் வாழ்விடப் பகுதி கோக்கால் என்று அழைக்கப்படுகிறது. இவர்களின் இவர்களில் ஆண்கள் இரும்பு கருவிகள் செய்தல், தச்சு வேலை, கட்டிடம் கட்டுதல் மற்றும் இசைக்கருவிகள் உற்பத்தி செய்தல், வாசிப்பது ஆகியவற்றை குலத்தொழிலாக கொண்டுள்ளனர். பெண்கள் மண்பாண்டங்கள் மற்றும் மண் சிற்பங்களை செய்வதில் திறன் பெற்று விளங்குகின்றனர். பருத்தியிலான பருத்தியிலால் ஆன வெண்ணிற ஆடையை இவர்கள் அணிகின்றனர். அனைத்து சடங்குகள் மற்றும் விழாக்களில் அனைவரும் இந்த ஆடைகளை அணிகின்றனர். இவர்கள் ராகி, சாமை, கேழ்வரகு, கிழங்கு வகைகளை முக்கிய உணவாக எடுத்துக்கொள்கின்றனர். இவர்கள் ஐயோனர் மற்றும் அம்னோர் என்ற குலதெய்வங்களுக்கு சிறுதானியமான சாமையால் சமைக்கப்பட்ட உணவுகளை பிரசாதங்களாக பயன்படுத்தி. முத்தோரை பாலாடா ஆராய்ச்சி மையம். நீலகிரியில் வாழும் ஆறு பழங்குடியினரின் வாழ்க்கை முறைகளை சித்தரிக்கும் வகையில் ஊட்டி அருகேயுள்ள முத்தோரை பாலாடாவில் பழங்குடியினர் ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ளது. இங்கு பழங்குடியின மக்கள் பயன்படுத்திய பொருட்கள், பயன்படுத்தும் பொருட்கள், இசைக்கருவிகள், அவர்களின் வசிப்பிடங்களை விவரிக்கும் வகையில் அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்திற்கு யார் வேண்டுமானாலும் செல்லலாம். நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளில் பெரும்பாலானவர்களுக்கு இந்த ஆராய்ச்சி மையம் உள்ளது தெரிவதில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிகிறது. அவர்கள் அங்கு சென்று அருங்காட்சியகத்தை பார்வையிடுகின்றனர். சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதன் மூலம் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை முறைகள் மட்டுமின்றி அவர்களின் அவர்களை பற்றிய பல்வேறு விஷயங்களையும் அறிந்து கொள்ள முடியும் என ஆராய்ச்சி மைய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.